ஈழத்துக்காக இத்தனை இவ்வளோ போராட்டங்கள் பண்ணாங்களே, அதனால் என்ன அந்த மக்களுக்கு ஏதாவது பெரிய அளவில் ஏதாவது நன்மை கிடைச்சதா, விடிவு காலம் கிடைச்சதான்னா சைபர். சரி, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஏதாவது ஒழிச்சாரான்னு கேட்டிங்கன்னா எதுவும் இது வரைக்கும் நடக்கவே இல்லை. ட்விட்டரில் போட்டு நீங்கள் நீக்கிறீங்க, மறுபடியும் ட்விட்டரில் போடுறீங்க, அதிலே தடுமாற்றம் இருக்குது. கேட்டால் அட்மின்ன்றீங்க. இதே பிஜேபியில் வந்து எச் ராஜா வந்து எதனா சொன்னால் என்ன பண்ணீங்க? அட்மின் அவர் சொல்கிறார் அட்மின். அப்போ எவ்வளோ கிண்டல் நக்கல் அடிச்சிங்க.
இல்ல, இந்த மாநாடு மக்கள்கிட்ட போய் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கா, இல்ல இந்த அரசாங்கம் தானே விக்குது, இது இது அரசு எதிர்த்து தானே போராடணும்?
அதுதான் சார் இது. சார் இது அரசியல் ஒரு மண்ணாங்கட்டியில் இது நம்ம திருமாவளவன் பண்ணக்கூடிய பச்சையான வந்து ரெட்டை வட அரசியல் இது. நீங்கள் எப்படி வந்து திமுக வந்து மேடையில் உட்கார வச்சுட்டு நீங்கள் வந்து மது ஒழிப்பீங்க? நீங்கள் நான் கேட்குறேன். விஜய் அவர்கள் வந்து அவருடைய அரசியல் மாநாட்டில் போதைப்பொருள் எதிர்ப்பு அல்லது ஒழிப்பு தமிழ் அது அதுதான் அதுதான் இது வந்து அந்த கட்சியிலேருந்து வந்து கருப்பு ஆடு வந்து லீக் பண்ணிடுச்சு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய அஜெண்டா.
திருமாவளவன் கொடுத்து அந்த அசைன்மெண்ட் வந்து கேட்டால் ஒரு நீங்களும் வந்து ஒரு மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு ஐநூறு கடையை மூடுறேன். அப்போ அந்த விஜய் அவர் மாநாட்டில் வந்து அது பேசினால் கூட நீர்த்து போயிடும்.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த ஊடகவியலாளர் திரு cheguevara jaishankar சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், தமிழக அரசியல் சூழல்ல ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறதான். நிறைய மாநாடுகள் பார்த்திருக்கோம், இதே மது ஒழிப்பு மாநாடையும் நம்ம பார்த்திருக்கோம். இன்றைய காலகட்டத்துல திடீர்னு விசிகா மது ஒழிப்பு மாநாட்டை அறிவித்திருக்கிறது, பல கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். என்ன காரணம் சார் இந்த மாநாட்டிற்கு?
இல்லை, எனக்கே கூட வந்து ஒரு கேள்வி இருந்தது. அது சம்மந்தமாக தேடுதல் பண்ணும்போது வழக்கமாக ஒரு சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கேட்டால் இவங்க வந்து பிஜேபியோட பி டீமா பி டீமான்னு எல்லாரையும் கேட்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து அண்ணன் வந்து அண்ணன் திருமா வந்து திமுகவோட பி டீம்ன்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. ஏன்னா திருமா அதாவது திருமாவளவன்னா கடந்த காலத்தில் அவருடைய அஜெண்டாவே என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு அஜெண்டா வச்சு தான் வந்து அவர் பயணப்பட்டார். ஒரு அஜெண்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படின்றது அவருடைய முழக்கம். அதை தாண்டி கேட்டால் ஈழ அரசியல். ஈழ அரசியல் வந்து இப்போ பண்ணால் அது வந்து எடுபடாது, முடிஞ்சிடுச்சு. ஈழ அரசியல் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிடுச்சு, சரிங்களா? ஆனால் இவங்க என்ன ஈழத்துக்காக இத்தனை இவ்வளோ போராட்டங்கள் பண்ணாங்களே, அதனால் என்ன அந்த மக்களுக்கு ஏதாவது பெரிய அளவில் ஏதாவது நன்மை கிடைச்சதா, விடிவு காலம் கிடைச்சதான்னா சைபர். சரி, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை பண்ணார்ல, இவருடைய ஆரம்பமே என்னன்னு கேட்டால் திராவிட கட்சிகளுக்கு எதிராக தான் கட்சியை தொடங்குறாரு. ஆனால் திராவிட கட்சிகளோடு சேர்ந்து இவர் பயணிக்கிறார் அடுத்தடுத்த வருடங்களில். ரெண்டாயிரத்தி பதினொன்று விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுலாம் அறிவித்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பதினொன்று சிறுத்தைகள் ஆண்டுனா என்ன கேட்டால் ஆட்சி அதிகாரத்தில் வந்து அடையிறதுன்றது தான் இலக்கு.
உங்களுடைய முக்கியமான இலக்கே ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதான்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுன்னு சொல்லி அறிவிச்சிருக்க நோக்கம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும். நாமெல்லாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம், முதலமைச்சர் பதவி தான் சொல்கிறார் போல இருக்கு அப்படின்னு நம்மளாம் நினச்சிருந்தோம். நம்மனா அந்த கட்சி தொண்டர்லாம். அப்புறம் தான் தெரியுது கேட்டால் அப்படி ஒரு இலக்கு இவங்களுக்கு இல்லை. ஏன்னா இவங்க அந்த க எந்த பிரதான திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுன்றது அறிவிச்சார். சரிங்களா? அப்படின்னா நம்ம என்ன நினச்சோம், ஓ முதலமைச்சர் பதவி எட்ட போகிறார் போல இருக்கு, அதுக்காக. ஆனால் அடுத்தடுத்த நாள் அது ஃபெயிலியர், அதுவும் நடக்கல. சரி, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஏதாவது ஒழிச்சாரான்னு கேட்டிங்கன்னா எதுவும் இது வரைக்கும் நடக்கவே இல்லை. சரி, சமூக நீதி பாதுகாக்கிறதுக்கான ஒரு அமைப்பு, அதெல்லாம் அண்ணன் வந்து தெளிவாக பேசுவார் அப்படின்னு கேட்டால், நாங்குநேரிலையும் வேங்கை வயல்லையும் அண்ணன் வந்து ஆரம்பித்த இடத்துல நிற்கிறார். பெரிய போராட்டங்கள் எதுவும் முன்னெடுக்கவே இல்லை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்றது தான் உங்களுடைய இலக்குன்னு சொன்னால், அந்த இலக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை விழுது. நாங்குநேரி சம்பவம், வேங்கை வயல்லையும் கூட்டணி கட்சி, கூட்டணி இருக்கிற கூட்டணிக்கு எந்த த கட்சி தலைமையில் இருக்குதோ அந்த தலைமையில் இருக்கிற ஆட்சி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோற்று போய் நிற்குது. இன்னும் என்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. அப்போது இங்கே வந்து சமூக நீதி அடிப்படையில் தான் நீங்கள் வந்து இணைகிறீங்க, அந்த ஒரு கோட்டை தான் இணைகிறீங்க. சமூக நீதி வந்து திமுக சமூக நீதி பேசுது, நீங்களும் பேசுகிறீங்க. அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ச விசிகா வந்து எல்லா இடத்துலையும் தோல்வியை தான் தழுவி நிற்குது. வெற்றின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி, ரெண்டு எம்பி, ஒன்று ரெண்டாச்சு, அவ்வளோதான். அதாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் நீங்கள் வந்து ஏதாவது பெருசாக சாதிக்க முடிஞ்சுதா? பாராளுமன்றத்தில் நீங்கள் பேசுகிறீங்க, சாதனை என்ன? அண்ணன் திருமாவின் கன்னி பேச்சு என்ன தெரியுங்களா? பழைய வரலாறு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கன்னி பேச்சு, பாராளுமன்றத்தில் பேசுகிற கன்னி பேச்சு, மனிதனுடைய மலத்தை மனிதனே வந்து அள்ளக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய கன்னி பேச்சு. அதான் ஏதாவது மாற்றம் நிகழ்ந்துச்சு தமிழ்நாட்டில்? இன்றைக்கும் மனிதன் தான் அள்ளுறான். இங்கே குப்பையை அள்ளுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லாம் கிடையாது, மனுஷன் தான் அள்ளுறான். ஸோ எதுக்காக இது சொல்கிறேன்னு கேட்டால், இவங்களுக்கு இவங்களுடைய அரசியல் அஜெண்டாவே இல்லை. இப்போ நீங்கள் பாட்டாளி மக்கள் மற்ற கட்சியை நீங்கள் எடுத்துங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் போய் இல்லைன்னாலும் அவங்க வந்து ரிசர்வேஷனில் குறிப்பிட்ட சில சாதனைகளை படைச்சிருக்காங்க, சாதிச்சிருக்காங்க ரிசர்வேஷன். இன்றைக்கும் அந்த அஜெண்டாவும் அவங்க கையில் விடலை, அது நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும்.
அவங்களும் மாறி மாறி கூட்டணி போயிருக்காங்க இருந்தாலும்.
இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு நான் சொல்கிறேன், முதலமைச்சர் பதவி எட்டலை, ஆனால் அவங்களுடைய சட்ட போராட்டம் வந்து வெகுஜன மக்கள் போராட்டம் இதெல்லாம் எடுத்து ரிசர்வேஷனுக்கான அந்த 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 அஜெண்டா அவங்கக்கிட்ட இன்னும் இருக்குது.
ஓகே ஓகே
இவங்ககிட்ட அஜெண்டாவே இல்லைன்னு சொல்ல வரேன். விசிகா கிட்ட என்ன அஜெண்டா இருக்குது?
அடுத்து தலை இலக்கு என்ன இவங்களுக்கு? எந்த இலக்கை நோக்கி இவங்க நகர போகிறாங்க? ஆட்சி அதிகாரத்தை நோக்கியா? வசனம் நல்லா இருக்கு, எளிய மக்களுக்கான அதிகாரம். எப்போ எப்போ
இல்ல ஷீட் ஷேரிங் கேட்கல, பவர் ஷேரிங் கேட்கறேன்னு சொல்றாரு.
சார்? பவர் ஷேரிங் தான் சார். எப்போ சார் நீங்கள் வாங்க முடியும்? பவர் ஷேரிங் எப்போ முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் நீங்கள் அதை பவர் ஷேரிங் கேட்கணுங்க. இப்போ கேளுங்களேன், இப்போ கேளுங்களேன். இப்போ உங்ககிட்ட நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்கல்ல, கூட்டணி மந்திரி சபை அமைங்க, மந்திரி சபை மாற்றி அமைங்கன்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்களேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏன் போகிறீங்க? இப்போ நாலு எம்எல்ஏ உங்கள்கிட்ட இருக்கிறாங்கல்ல, ரெண்டு அமைச்சர் பதவி கேளுங்களேன். ட்விட்டரில் போட்டு நீங்கள் நீக்கிறீங்க, மறுபடியும் ட்விட்டரில் போடுறீங்க, அதிலே தடுமாற்றம் இருக்குது. கேட்டால் அட்மின்ன்றீங்க. இதே பிஜேபியில் வந்து எச் ராஜா வந்து எதனா சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அட்மின் அவர் சொல்கிறார் அட்மினில் ஒன்று. அப்போ எவ்வளோ கிண்டல் நக்கல் அடிச்சிங்க. அதே உங்ககிட்டயும் அட்மின் இருக்கிறாங்களே இப்போது. பொதுவாக நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு இன்னொரு கட்சியோட சொல்ல தலைவர் வந்து ஒரு தவறாக ஒரு செய்தி வந்துச்சுன்னா இது அட்மினோட தவறுங்க இதுன்னு சொன்னார்னா நீங்களும் அதானே சொல்கிறீங்க இப்போ. அப்போ அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னியா? அப்படிதானே ஆயிடுது. அப்போ உங்கள்கிட்ட ஒரு தடுமாற்றம் இருக்குது, ஒரு நிலையான கொள்கை இல்லை.
இப்ப இப்ப காலகட்டத்துல இந்த காலகட்டத்துல நடத்த வேண்டியது என்னன்னு கேக்குறேன்.
இதுதான் நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் கேட்கும்போது இப்போ இந்த மது ஒழிப்பு, இந்த சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்றதே நீங்கள் சாதிக்காத போது இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டால் மது ஒழிப்பு மாநாடுன்னு நீங்கள் நடத்துறீங்க. இது வரைக்கும் வந்து இப்படியான ஒரு மாநாடு வந்து நடக்கலை. மது ஒழிப்புலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கான்ஃபரன்ஸ், அதாவது கேட்டிங்கன்னா ஒரு கருத்தரங்கம் பண்ணலாம், ஒரு ஒரு மைதானத்தில் பண்ண முடியாது, ஒரு சின்ன வந்து ஒரு ஹோட்டலில் பண்ணலாம், ஒரு கருத்தரங்காக பண்ண முடியுமே தவிர நீங்கள் ஒரு ஓப்பன் பிளேஸில் ஒரு மாநாடாக நீங்கள் நடத்த முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் குடிகாரன் ஆகிட்டான். இதுதான் உண்மை, அது கூட சொல்லக்கூடாது, மது பிரியர் ஆகிட்டாங்க. அப்போ நீங்கள் அவங்கள வச்சு நீங்கள் மாநாடு நீங்கள் நடத்துறீங்க. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் என்ன கேரண்டி கொடுக்க முடியும்? உண்மையிலே நீங்கள் மாநாடு நீங்கள் சார் நீங்கள் ஒரு மது ஒழிக்கணுன்ற விருப்பம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதே முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் நீங்கள் ஆரம்பிக்கணும். அடுத்த ஜென்ரேஷன் வந்து குடிக்கக்கூடாது. இப்போ இந்த ஜென்ரேஷன் குடிச்ச குடிகாரன் ஆகிட்டான், அடுத்த ஜென்ரேஷன் குடிக்காமல் இருக்கணும்னு கேட்டால் ஸ்கூலில் நீங்கள் ஆரம்பிக்கணும். விசிகா கட்சியில் இருக்கிற வந்து ஒரு ஒரு ஐம்பது பேர் செலக்ட் பண்ணி அதில் குறிப்பாக டாக்டருங்க இருந்தாங்கன்னா அவங்க போய் வந்து பள்ளி மாணவர்கள்கிட்ட ஒட்டுமொத்தமாக அது என்ன மது மட்டும், மது ஒழிக்கிற மாநாடு மட்டும் ஏன் பண்ணுறீங்க? போதை எல்லாத்துலையும் தானே இருக்குது, கஞ்சால போதை இல்லையா? மற்ற வந்து
இல்ல இந்த மாநாடு மக்கள்கிட்ட போய் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கா, இல்ல இந்த அரசாங்கம் தானே விக்குது, இது இது அரசு எதிர்த்து தானே போராடணும்.
அதுதான் சார் இது. சார் இது அரசியல், ஒரு மண்ணாங்கட்டியில் இது நம்ம திருமாவளவன் பண்ணக்கூடிய பச்சையான வந்து ரெட்டை வட அரசியல் இது. ரெட்டை நேரடியாக சொல்லி தான் எனக்கு பழக்கம், ரெட்டை வட அரசியல் இது. நீங்கள் எப்படி சார் வந்து நீங்கள் அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே உள்ளே இருக்கிறவங்களே பொறுமுறாங்க. நீங்கள் எப்படி வந்து திமுக வந்து மேடையில் உட்கார வச்சுட்டு நீங்கள் வந்து மது ஒழிப்பீங்க? நீங்கள் நான் கேட்குறேன், திமுக இருந்து ஒரு பிரதிநிதி ரெண்டு பேர் வராங்கல்ல சார், அவங்கள வச்சுக்கிட்டு அதிமுக இருக்கிற ரெண்டு பேர் வர வச்சுட்டு எப்படி இவங்களெல்லாம் சேர்த்து நீங்கள் ஒன்று மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க, இது முழுக்க முழுக்க மற்ற கட்சிகள் வந்து இதில் பங்கேற்க முடியாதுங்க. இந்த மாநாடு விசிகா நடத்துது, அப்போது அதில் ஒரு கிளாரிட்டி இருக்குது. நீங்கள் கூட்டணி கட்சி, அதிலும் நீங்கள் கூட்டணி கட்சி நல்லா புரிஞ்சுங்க, கூட்டணி வெளியே வரல, வெளியே வந்திருக்கணும்.
இன்னும் இன்னும் திமுக கூட்டணி தான் இருக்காங்க. ஆ
இன்னும் நீங்கள் கூட்டணி தான் இருக்கிறீங்க.
கூட்டணியிலே இருப்பீங்க, இருந்துக்கிட்டு நான் கேட்டிங்கன்னா வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துவீங்க. அந்த அந்த கட்சியில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பிரதிநிதியாக வருவாங்க. கேலி கூத்தா என்ன இது? என்ன லாஜிக் இது? நியாயமாக பேசணும்னு நான் பார்க்குறேன். ஒன்று, இதில் திமுகவும் அதிமுக வர முடியாதுங்க. இந்த கட்சிகள் ரெண்டு கட்சியும் ஆண்ட கட்சி, ஆள்ற கட்சி. இவங்க தான் டாஸ்மாக் கடையை திறந்து வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் அவங்கள வர வச்சுட்டு நீங்கள் என்ன பேசிடுவீங்க, நீங்கள் என்ன தீர்மானம் நிறைவேற்றுவீங்க? நான் எனக்கு புரியல. இப்போ அவங்களும் வந்துடுறாங்க. அங்கே வந்து என்ன செய்வாங்க நான் சொல்லட்டுங்களா?
அதிமுகவும் வருது,
ஆர்எஸ் பாரதியும் இளங்கோவன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் தலைவர் தான் மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தினார். இந்த வந்து கடந்த காலத்தில் சில சில காலங்கள் இருக்குது. நான் சொல்கிறேன், கடந்த கால வரலாறு நீங்கள் எடுத்தீங்கன்னா எம்ஜிஆர் கலைஞர் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மது விலக்கு கொள்கையை சில காலம் கடைபிடிச்சாங்க. மீண்டும் அவங்க வருமானம் தேவை. இங்கே ரெண்டு வருமானம் இருக்குது, இது யாரும் சொல்ல முடியாது. இந்த மது அமுல்படுத்தும் போது ரெண்டு வருமானம் இருக்குது. ஒன்று அரசுக்கு வருமானம், சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸில் ஒரு வருமானம் இருக்குது ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு. இது உண்மை, மறுக்கலாம் முடியாது. அப்போ எப்படி விடுவாங்க? இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இப்போ நீ கேட்குற அண்ணன் வந்து ரெண்டு பேரும் வர வச்சு அதிமுக வந்து அழைத்தால் அனுப்புவேங்கிறார். யாரோ ரெண்டு பேர் வராங்க, செல்லூர் ராஜோ இல்லை ஜெயக்குமார் வராங்கன்னு வச்சுங்க. ரெண்டு பேருமே வந்து டாஸ்மாகால வந்து வருவாய் பார்த்து டாஸ்மாக உருவாக்குறது அதிமுக அரசு. அரசுக்கு வருவாய் வந்து பெருக்கணும் வருமானத்துக்காக தான் அவங்க வந்து இது பண்ணாங்க. அப்போது அவங்க துவக்கினாங்க, நீங்கள் தொடர்ச்சியாக நடத்துறீங்க. அதில் ரெண்டு பேருக்கும் உடன்படிக்கை இருக்குது
அதிமுகவுக்கும் திமுக,
திமுக. அப்போ அவங்கள வர வச்சுட்டு நீங்கள் இந்த மாநாடு நீங்கள் நடத்துவீங்கன்றீங்கல்ல, அதில் என்ன நீங்கள் வந்து சாதிக்க முடியும்னு கேட்குறேன். கேலி பொருளா இல்லையா? சாதாரண ஸ்கூல் பசங்களாம் கிண்டல் பண்ணுறாங்க. இப்போ திருமாவளவன் ஏன் இப்படி ஆயிட்டாரு? அவங்கள அதிமுக திமுக வர வைக்க முடியாதுங்க. அவங்க இந்த டாஸ்மாக்கு திறந்து அவங்க தான் வந்து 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 பார்த்தீங்கன்னா அந்த க கடையை நடத்துகிறாங்க. இந்த அரசு தான் கடையை நடத்துது. ஏற்கனவே அவங்க நடத்துனாங்க, இப்போ இவங்க நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்தலை. மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்தாத அரசோட ஒரு ரெண்டு பிரதிநிதிகள் வராங்க. அரசோ அல்லது அரசை சார்ந்த கட்சியின் பிரதிநிதியாக ரெண்டு பேர் வராங்க. இது எப்படி லாஜிக்காக கரெக்டாகும்? அவங்கள வச்சு நீங்கள் நடத்துறீங்க, ஏன் அவங்க இல்லாமல் நீங்கள் நடத்த முடியாதா? இதை தாண்டி நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க யார் வந்தாலும் வரலான்றீங்க. யார் வந்தாலும் வரலான்னு சொன்னால் அதில் யார் நிலையாக நின்னீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சின்றீங்க. அப்போ நீங்கள் யாருக்கு கட்சி நடத்துறீங்க?
பாஜக மதவாத கட்சி வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, பாஜக வந்து மதவாத கட்சிங்கிற சார். இங்கே மதமாக இருக்கட்டும், இல்லை அவங்க சாதி கட்சியோடு நடக்கட்டும், இல்லை மதவாத கட்சியோடு இருக்கட்டும் சார், உங்களுடைய இந்த டார்கெட்னா சார் மது விலக்கு தான் உங்கள் டார்கெட்டு. அதில் எல்லாரும் வரலான்னு சொல்றீங்கல்ல. அப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் விஜய் அவர்கள் வரலான்னு சொன்னீங்கல்ல, விஜய் இன்னும் கொள்கையை அறிவிக்கவே இல்லையே. விஜய் அவர்களும் வரலாம், அவர் மது விலக்கு என்ன இருந்துச்சுன்னா அவங்களும் வரலாம். அப்போ மது விலக்கு என்னன்னு தான் அவங்க விஜய் வரலான்னும் போது அப்போ வந்து பிஜேபி வரலாம்ல.
ஏன் வேணாங்கிறீங்க? இப்போ புரியுதுங்களா உங்ககிட்ட கிளாரிட்டி இல்லைன்னு? தெளிவான முடிவு இல்லை, தடுமாறுறீங்க. அப்போ இது அரசியலாகுது. உள்நோக்கம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. திறந்த மனதோட மதுவிலக்கு கொள்கையை வந்து அமல்படுத்தணுன்ற நோக்கம் மட்டுமே உங்களுக்கு இருந்ததுன்னா, அரசியலே இல்லைன்னா யார் வேணாலும் வரணும்னு சொன்னீங்களா, அது வந்து நீங்கள் மாறக்கூடாது சார். அப்புறம் நீங்கள் அது வந்து சாதி கட்சின்றீங்க. குறைஞ்சபட்சம் முன்னெடுப்பாவது எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. யாராவது மறுக்க முடியுமா? குறைஞ்சபட்ச முன்னெடுப்பு மதுவிலக்கு சம்பந்தமாக பல முறை அவங்க வந்து குரல் கொடுத்துருக்காங்க.
நிறைய மாநாடுகள் கூட நடத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே
அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் வந்து உங்களோட நோக்கம் என்ன? அப்போ இது வந்து நம்ம விசாரிக்கும் போது ஒரு தெளிவாக தெரிய வருதுன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள், இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். விஜய் அவர்கள் வந்து அவருடைய அரசியல் மாநாட்டில் பிரதான பேசும் பொருளா, பிரதான அஜெண்டாவா, முக்கிய கருப்பொருளா போதைப் பொருள் ஒழிப்பு சம்மந்தமாக அவர் பேசுறதுக்கு இருந்தார். அதனுடைய முன்னெடுப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி மாணவர்கள் வந்து கிட்ட பேசும்போது கூட அந்த போதைப் பொருள் எதிர்ப்பு சம்மந்தமாக பேசினார். அவருடைய பிரதான கொள்கையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போதைப் பொருள் எதிர்ப்பு தான். ஸோ அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுக்கும் அதிமுக ஒரு மாற்று அரசியல் கட்சிய கட்சியோட மிகப்பெரிய ஒரு முக்கிய பேசும் பொருள், முக்கிய அஜெண்டா எது அப்படின்னு கேட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள்
ஓகே
எதிர்ப்பு அல்லது ஒழிப்பு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய அஜெண்டா
தமிழ் அது அதுதான் அதுதான் இது வந்து அந்த கட்சியிலிருந்து வந்து கருப்பு ஆடு வந்து லீக் பண்ணிடுச்சு. அப்போது இது வந்து திமுகவுக்கு வந்து பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்தி இதை வந்து பேசுனா எல்லா அளவுலையும் இது ரீச் ஆகிடுமே, இது பெரிய அளவில் வந்து மாநாட்டை ஒரு பேசும் பொருளாயிடும். இதுக்கு கவுண்டரும் பண்ண முடியாது, எந்த வகையிலையும் பண்ண முடியாது, அதிமுக பண்ண முடியாது.
திமுக பண்ண முடியாது. ஓகே,
ரெண்டுமே மதுவில் ஊறிய மட்டைகள் தானே. அப்போது எல்லாம் குட்டையில் ஊறிய மட்டைன்னு சொல்லுவாங்க, நம்ம தான் புதுசாக சொல்கிறோம் மதுவில் ஊறிய மட்டைகள்.
திமுக அதிமுக
அப்போது ஆமாம், திமுக அண்ணா திமுக. அப்போது இங்கே விஜயோட அது அந்த மாநாட்டை அது பேசும் பொருளை குறைஞ்சபட்சம் ஒடுக்கணும். அந்த வரலாற்றில் முதல் இடம் பெறுது முதல் மாநாடு. அந்த முதல் மாநாட்டில் போதைப் பொருள் ஒழிப்புன்றது எப்படி வந்து வறுமை ஒழிப்புக்கு ஒரு வந்து விஜயகாந்த் அவர் முன்னெடுப்பு செஞ்சாரோ, வறுமை ஒழிப்பு அவருடைய பிறந்த நாளே வறுமை ஒழிப்புன்னு அந்த மாதிரியான ஒரு ஒரு முன்னெடுப்பு ஆயிடுது. இது மிகப்பெரிய பேசும் பொருளாகும், பெரிய அளவில் ரீச் ஆகும். அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படி இந்த அசைன்மெண்ட் வந்து திருமாவளவன் கொடுத்து அந்த அசைன்மெண்ட் வந்து கேட்டால் ஒரு நீங்களும் வந்து ஒரு மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு ஐநூறு கடையை மூடுறேன். அப்போ அந்த விஜய் அவர் மாநாட்டில் வந்து அது பேசினால் கூட நீர்த்து போயிடும். இப்போ மாநாடு ஏன் இழுத்தடிக்கப்பட்டது நாட்கள்ன்றது கொஞ்சம் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த மாநாடு ஏன் இழுத்தாங்க? இதுக்கு இடையில ஒரு மாநாடு நடக்குது, அந்த மாநாடு தான் விசிகா மாநாடு. இது ஒரு அரேஞ்ச்மெண்ட், ஒரு அசைன்மெண்ட், திமுகவோட அசைன்மெண்ட், திமுகவோட அசைன்மெண்ட் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாரு.
திமுகவோட அசைன்மெண்ட் என்ன? ஓ,
இப்போ திமுகவே பண்ண முடியுமா சார்? நீங்கள் சொல்லுங்கள், திமுகவே மது ஒழிப்பு மாநாடு நடத்த முடியுமா?
ஏத்துக்குவாங்களா மக்கள்?
மக்கள் ஏற்றுப்பாங்களா?
அப்போது கூட்டணி கட்சி பண்ணணும்.
விஜயோட மாநாடு அஜெண்டா இருக்கு, அதனுடைய பயம் திமுகக்கு இருக்கு. ஸோ அதை தான் வந்து திருமாவளவன் மூலமாக இந்த மாநாடு நடத்தி இவங்க அதை திசை திருப்புறாங்கன்றீங்க.
ஆமாம், இந்த மாநாடு நடத்துறதுக்கு திசை திருப்புறாங்க. இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை.
ஓகே ஓகே
உண்மை பேசி தான் சார் நம்ம. இப்போ நீங்கள் இதில் என்னன்னா, திமுகவோட அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கரெக்ட். கரெக்ட்னா இப்படி கொண்டு வரும்போது அப்படி பண்ண முடியும். இது வந்து ஒரு அரசியல் ஆகுது இந்த போதைப் பொருள். யார் வேணா பயப்படுறாங்க.
பயப்படுறாங்களா சார் விஜயை பார்த்து திமுக பயப்படுறாங்களா?
விஜய் பார்த்து ரெண்டு விஷயம் சொல்லி தான் ஆகணும். விஜயை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? திமுக மட்டும் பயப்படல, இருக்கிற அத்தனை கட்சியும் பயப்படுது. அண்ணன் திருமாவுக்கு என்ன நெருக்கடி, திமுகவுக்கு என்ன நெருக்கடி, அதிமுக என்ன நெருக்கடினா, இவங்க கிட்ட இருக்கிற ஒரு இளைஞர் பட்டாளம் வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு வந்து கன்ஃபார்மாக ஆகுது. அப்போ எல்லா கட்சிக்கும் அந்த பயம் இருக்குது. ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு, ஆட்சிக்கு வரப்போகிறவங்களுக்கு அந்த பயம் கூடுதலாக இருக்குது. இந்த திமுகவோட வந்து இணைஞ்சு போகக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு அந்த கூடுதல் பயம் இருக்குது.
எல்லாருக்கும் இருக்கிற பாதிப்பு விசிகாக்கும் இருக்கு விஜய் வருகையால.
இருக்குது இருக்குது எல்லா இதுக்கும், நாம் தமிழுக்கும் இருக்குது. எல்லாருக்குமே வந்து விஜய் அவர்கள் கட்சி சொன்னால் என்ன, திமுகவுக்கு மட்டும்தான் கிடையாது, திமுகவுக்கும் அந்த ஒரு இது இருக்குது. பிரதான பெரிய கட்சிகள் நீங்கள் சொல்கிறாங்கல்ல, அந்த பெரிய கட்சிகளோட கூட்டணிக்கு ஓடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது கூடுதலாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்போ மற்ற கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை, தேசிய கட்சிகள் அந்த பிரச்சனையே கிடையாது. அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு வா வாக்குகள் இருக்குது. அவங்க எப்படியும் வந்து ஏதோ ஒரு கட்சியில் வந்து கூட்டணிக்கு தான் போக போகிறாங்க. பிஜேபி ஏடியா அதிமுகவோட போகும், நிச்சயமாக போக தான் போகுது. காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு போக போகுது, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மற்ற கட்சிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு இடர்பாடு, இது இப்படி போகுது அப்படி போகுது, என்ன ஆகும் ஏதாகும் தெரியலையே, நம்ம கட்சியிலேருந்து இருக்க இளைஞர்கள்லாம் அங்கே போயிடுவாங்க, அப்போ நம்மளை தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இது முழுக்க முழுக்க விசிகாவுடைய என்ன சொல்றேன்னா வந்து ஒரு ஆர்வ கோளாறுலாம் நம்ம சொல்ல முடியாது, ஆர்வ கோளாறுலாம் கிடையாது, ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து பண்ணாங்க. இது பிள்ளையார் பிடிக்க ஆஞ்சநேயர் கதையா? நீங்கள் வந்து இங்கே வந்து பேச போய் அங்கே கேள்விகள் கேட்க போகுது. அப்போ அண்ணன் வந்து திறந்த மனதோட யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேணான்றீங்கல்ல, மதவாதம் ஜாதிவாதம் சொல்லாமல் நீங்கள் எந்த வாதம்? பக்கவாதமா? பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சா வந்து சாதியவாதம், இவங்க மதவாதம். அப்போ திரும்ப வந்து அவர் கட்சியில் வந்து நடத்துகிறாருல, அது என்ன என்ன வாதம்னு கேட்குறேன், பக்கவாதமான்னு கேட்குறேன்.
அதான் எச் ராஜா, அதைத்தான் எச் ராஜா கூட கேட்கறாரு, உங்க கட்சியில முதல்ல நீங்க சரி பண்ணுங்கன்னு சொல்லி.
பக்கவாதம்னா திமுக பக்கவாதமான்னு கேட்குறேன். நியாயம் தானே சார்? அதோட பளிச்சுன்னு வேற வகையாக சொன்னார். எப்பவுமே அவர் பாணியில் அண்ணன் எச் ராஜா வந்து வேறு சொன்னார், நாங்கள்லாம் எங்கள் கட்சியில் யாரும் யாரும் குடிக்காதவங்க இருக்கிறாங்க, மது அருந்தாதவங்க, அதனால எங்களை அழைக்கல. அப்போ அப்படி ஆயிடுது இல்லை, நாங்களாம் மது அருந்தாதவங்க, அதனால எங்களை அழைக்கலைன்னு சொல்கிறார். இப்போ கரெக்டாக நீங்கள் சார், உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இல்லை. இது நீங்கள் மதவாதம்னா அவங்களுடைய கட்சியோட கொள்கை, அது கொள்கை ரீதியாக நீங்கள் மோதுறீங்க, சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் வந்து அவங்கள அழைக்கிறது தப்பு. நீங்கள் எல்லாரும் வரலான்னு சொல்லிட்டீங்க, அப்போ ஏன் இவங்க வேணாம் அவங்க வேணாம்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? அப்போ இதுலேயே நீங்கள் ஒரு அரசியல் தானே பண்ணுறீங்க. பொது நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மது விலக்கு தான் சொன்னால் யாரெல்லாம் மது விலக்கு விரும்புகிறாங்களோ அவங்கெல்லாம் வரலாம்னு சொன்னீங்க, அதுலேயே நிற்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணுறீங்க, ஏன் அது எதுக்கு? அப்போ இங்கே எஜமான விசுவாசம் இருக்குது. நீங்கள் ஒரு மாநாடாக நடத்த முடியாது பிரபா, இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் ஒரு மாநாடாக நடத்த முடியாது.
ம் ம்
உங்கள் உள்நோக்கிறதுனா ஒரு ஒரு பள்ளிக்கூடம் காலேஜில் போய் நீங்கள் நடத்தணும் விழிப்புணர்வு, பத்து டாக்டர்களை வச்சு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இப்படி தான் தடுக்க முடியும். ஒரு தடவை அண்ணன் எச் ராஜா ஒரு தடவை ஒரு வார்த்தை சொன்னார், சரியான வார்த்தை அது. அது கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வந்து சரியான வார்த்தை, நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான வார்த்தை. என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள்லாம் வந்து புள்ள பெற்றுக்கிறதுக்கு தகுதி இல்லாத போயிட்டானுங்க. எங்கெங்கும் தெருவெங்கும் பார்க்குற இடத்தெல்லாம் வந்து இப்போ இந்த செயற்கை கருத்தறிவு மையம் வருது. இதை போல்டாக வேறு யாரும் பேசுனதே கிடையாது, எந்த கட்சிக்காரனும் பேசுனது கிடையாது. எச் ராஜா தான் பேசினார். தமிழர்கள் ஆண்மையற்று போகிறானுங்க, அது காரணம் குடி, டாஸ்மாக் இந்த குடி தான். எங்கே பார்த்தாலும் இந்த ஐவிஎஃப்னு இந்த கருத்தறிவு கரு செயற்கை கருத்தரிப்பு மையம்லாம் உருவாயிடுச்சு. இது காரணம் என்ன? இது அடிப்படை உண்மை. இந்த வார்த்தையை வந்து எச் ராஜா பேசினார். உண்மையிலேயே அண்ணன் திருமா வந்து இதை பேச முடியுமா? இதை பேச முடியுமா? பேச முடியுமா? பேச துணிச்சல் இருக்குமா? ஆனால் பேசணும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட். இது பல பேர் இன்னைக்கு வந்து ஏன் கடை மாதிரி திறந்து வைக்கிறான் எல்லா இடத்தும் ஐவிஎஃப் செயற்கை கருத்தரிப்பு மையம்னு. ஏன் குடி குடி குடி, அது குடி, அது உள்ளே இருக்கிற என்ன கண்டென்ட்ஸ் இருக்குது யாருக்கா தெரியுமா? கலராக இருக்குது தெரியும், அவ்வளோதான். அந்த கருமத்தை நம்ம குடிச்சது கிடையாது, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் என்னமோ இருக்குது, அதில் என்ன கண்டென்ட்ஸுன்னு தெரியாது. அட்லீஸ்ட் நம்ம வந்து ஏதாவது ஒரு சிரப் பாட்டில் வாங்கினா கூட அதில் போட்டிருப்பான் என்னெல்லாம் மிக்சிங் இருக்குன்றதெல்லாம் போட்டிருப்பான், தெரியும்ல. அதில் என்ன கண்டென்ட்ஸ் இருக்குன்ட்டு. சரக்குல அதெல்லாம் இருக்கான்னு தெரியல, அதில் ஏதாவது ஒட்டி வைக்கிறாங்களா, அதில் ஏதாவது என்ன கலந்துருக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. ஆனால் வந்து இது உண்மை, எச் ராஜா அவர்கள் சொன்னது உண்மை. என்னன்னு கேட்டால் ஆண்மை இழந்து போகிறாங்க. அப்போ இது வந்து ஒரு சீரியஸான விஷயம். இது போன்ற விஷயங்களை விவாதிக்கணும்னா நீங்கள் மருத்துவர்களை கொண்டு வந்து விவாதிக்க வைக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து யார் கடையை நடத்துகிறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் டிஆர் பாலு ஜெகத் ரட்சகன் ரெண்டு பேரையும் கொண்டு வந்து வச்சு நடத்துங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்து போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் ஏன் இந்த சைடில் அந்த சைடில் நீங்கள் பார்க்குறீங்க? இந்த சைடில் சாதிவாதம் மதவாதம் அவங்கெல்லாம் வேணாம், ஆ இந்த சைடில் நீங்கள் கடையை நடத்துறீங்களா, ஆ நீங்கள் வாங்க ரெண்டு பேரும், எப்படி சரியாக இருக்கும்? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஏதோ ஒன்று செய்ய போய் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு ஒரு நிலைப்பாடு. இதுக்கு இடையில வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்றதா பேசுறீங்க, ஆட்சி அதிகாரத்தை நோக்கிறீங்க. இது எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருப்பீங்க நீங்கள்?
பல பல நாட்களாக இது பேசப்படுகிறது.
முப்பது வருஷம் சார், முப்பது வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க, கூட்டணி கட்சியில் போயிட்டு இருக்கீங்க. இதுக்கு இடையில ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக கூட இருந்திருக்கு.
திமுக அரசு. இப்போ நான் நான் கேட்குறேன், இப்போ கேளுங்களான்னு கேட்குறேன். ஏன் நீங்கள் இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க? நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க, ரெண்டு அமைச்சர் கேளுங்க, ஆட்சி அதிகாரி. அதுலேயே நீங்கள் வலிமை வலிமையாக நிற்கலையே, ஸ்ட்ராங்காக நிற்கலையே. ஒரு நாள் ட்விட்டரை போகிறீங்க, இன்னொரு நாள் நீக்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட என்ன என்ன சார் உறுதி இருக்குது?
இல்ல, வெளிப்படையாவே நான் இந்த விஷயத்துக்குள்ள ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு.
ம்
இந்த மாநாட்டுல தமிழக வெற்றி கழகத்துல இருந்து நிர்வாகிகள் யாராவது கலந்துக்குவாங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் ஒரு நேரடி அழைப்பு அது அதாவது பத்திரிகையாளர் கூட்டத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுது, விஜய் அவர்கள் கலந்துக்கிறாங்கன்னா அவர்களும் கலந்துக்கலாம், அழைப்பு கொடுப்பேன்னு சொல்ல இல்லை, அவர்களும் கலந்துக்கலான்றாரு. இது திறந்த வெளியில் வந்து யார் வேணாலும் வாங்கன்னு சொல்கிறது வேற.
திமுக போய் நேரடியாக அழைச்ச மாதிரி அழைக்கல.
ஆனாலும் ஒரு இன்விடேஷன், ஆமாம், ஒரு இன்விடேஷன் கொடுத்து கூப்பிட்றதுன்னு ஒன்று இருக்குது. இப்போது நீங்கள் பொதுவில் வந்து ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுத்துட்றீங்க, எனக்கு இந்த தேதியில் திருமணம் நடக்குது, நீங்கள் வந்து யார் வேணாலும் நீங்கள் வரலாம், வாழ்த்த மனம் உள்ளவர்கள் வந்து வாழ்த்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுக்கறதுக்கும் நேரடியாக வந்து ஒரு அழைப்புதல் டைப் பண்ணி இன்னாருடைய பேர் எழுதி இந்த மாநாட்டில் நீங்கள் பங்கேற்கணும்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த மாநாடுகள்லேயே பல விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த இன்விடேஷன்லேயே யார் யாரெல்லாம் பங்கேற்கிறாங்கன்றதையும் பதிவு பண்ணணும். இதுதான் முறையான மாநாடு. அப்போ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, இதெல்லாம் பேரளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழைப்பு கொடுக்குறீங்க, பொதுவில் கொடுக்குறது. அந்த பொதுவில் கொடுத்தோன்னா உடனே அவங்க வந்து விஜய் போயிட முடியுமா? நான் கேட்குறேன். ஒரு வேளை விஜய் போனால் அண்ணன் வந்து அந்த மாநாட்டுக்கு, அண்ணன் திரும்ப வந்து அந்த மாநாட்டுக்கு வந்து விஜய் அழைச்சி விஜய் அந்த மாநாட்டுக்கு போனார்னா விசிகா நடத்துகிற மது ஒழிப்பு மாநாடும் அது இருக்காது. அது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழக மாநாடாக மாறிடும். அவன் ஒரு ஆள் போனான்னா, யார் விஜய் ஒரு ஆள் போனார்னா விஜய் ஆஹா இல்லை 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 தப்பு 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 தப்பு, விஜய் தரப்புலன்னு சொல்ல, விஜய் போனார்னா அது யாருடைய மாநாடாக இருக்கட்டும், விஜய் அந்த மாநாட்டு அந்த விஷப்பரீட்சை அண்ணன் செய்ய மாட்டார்.
இவங்க தரப்புல இருந்து யார் போனாலும் அது விஜய்க்கு தான். ஓகே ம் ஓகே ஓகே
இது விஜய் வந்து அழைப்புதல் கொடுத்தோ அல்லது அதை அந்த விஜய் பெயரை பதிவு பண்ணி ஒரு இன்விடேஷன் போட்டு அதை செய்கிற அளவுக்குலாம் வந்து அங்கே துணிச்சல் இருக்காது, அது வேற விஷயம். ஆனால் விஜய் அவர்களை மாநாட்டுக்கு நேரடியாக அழைச்சி விஜய் ஒரு வேளை அந்த மாநாட்டில் போய் உக்காந்தாலே அது வந்து தவெக மாநாடாக மாறிடும். அந்த வலிமை வந்து விஜய்க்கு இருக்குது. அது வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து அண்ணா அவசரமாக வந்து ஒரு வாயை விட்டார். இது நீங்கள் விஜய் அவர்கள் அழைப்புன்னா நான் அழைப்போன்னு சொல்லிட்டார். அதுக்கே அவர் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பாடுபட்டார் சொல்ல முடியாது. இங்கே ஒரு விஷயம் நல்லா தெரியும், உங்ககிட்ட வந்து முதல்ல யார் மாநாடு நடத்த உங்ககிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லை. எதுக்காக நோக்கம், உள்நோக்கம் என்ன, உண்மையான நோ உண்மையான நோக்கம் என்ன, மது. அப்போ நீங்கள் வந்து கேட்டால் இதுதான், இதை விட ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இருக்காது. அன்புமணி வர வச்சிருக்கோம். உங்களுக்கு நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா எச்ரா எச்ராஜா வர வச்சிருக்கோம், விஜய் வர வச்சிருக்கோம், எல்லாரையும் நீங்கள் வர வச்சிருக்கணும் சார். திமுகவும் வர வச்சுங்க சார். அதுதான் நீங்கள் நீங்கள் கூப்பிடுங்க, நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் அழைப்பு இதழ் வந்து முறையாக நீங்கள் வச்சு கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க வர்றது வராது அவங்க இஷ்டம். ஆனால் நீங்களே பிரிக்கிறீங்கல்ல, ஃபில்டர் பண்ணுறீங்களா, இவங்க சாதி கட்சி, இவங்க மதவாத கட்சி, அப்போ உங்களுக்கு என்ன நோக்கம்?
இவங்க வரலாம் இவங்க வரக்கூடாதுன்னு பிரிக்கிறோம்.
அப்போ திமுக வந்து நீங்கள் சொல்லுவீங்களா இவங்க டாஸ்மாக் நடத்துகிற கட்சி சொல்லணுமா இல்லையா?
சொல்லணும்ல. இவங்க இவங்களே அந்த திமுக கூட முடியாதுங்க, அவங்க டாஸ்மாக் நடத்துகிற கட்சி, டாஸ்மாக நடத்துகிற கட்சியை அரசோட வந்து ஒரு கட்சியை வந்து நீங்கள் வர வைப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதவாத கட்சி பிஜேபி வரக்கூடாது, இந்த சைடில் வந்து ஜாதிய சாதியவாத கட்சி வரக்கூடாது. அப்போ நீங்கள் யாருக்கு தான் கட்சி நடத்துறீங்க சொல்லுங்கள்.
பாமக வரக்கூடாது,
இப்போ புரியுதுங்களா? இதுதான் பிரபா. இங்கே வந்து என்னென்னா ஏதோ ஒரு அசைன்மெண்ட். இது இப்போ எப்பவுமே ஒரு உள்ள பொறுப்பு அண்ணன் முகம் வந்து ஒரு ஒரு வாரமாக சரியில்லை. நீங்களே பாருங்கள், முகம் கிளா வந்து ஒரு கிளாரிட்டியே இல்லை. திடீர்னு பதிவு போடுறாரு, அட்மின் வந்து நீக்கிட்டாங்கன்றாரு, மறுபடியும் கொண்டு வந்து போடுறாங்க, ஏதோ ஒன்று ஏதோ சொன்ன.
ஏதோ விருப்பம் இல்லாம செய்யறாரோன்ற மாதிரி இருக்கு.
அதுதான் நான் சொல்கிறேன்னு கேட்டால், நல்ல தூய்மையான எண்ணத்தோட ஒரு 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 செயல் செய்தோம்னா அதுக்கு நமக்கு வந்து எந்த சங்கடத்தையும் நமக்கு தராது.
ஓகே
நமக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும், தெளிவு இருக்கும். நமக்கு நம்ம நம்ம பேசுறதுல ஒரு தெளிவு இருக்கும், நம்ம செயலில் ஒரு தெளிவு இருக்கும். நீங்கள் உள்ளே வந்து இன்னொரு ஒரு அசைன் இன்னொருத்தர் கொடுக்குற அசைன்மெண்ட்டை பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுதான் சிக்கல். இது வந்து திமுகவோட அசைன்மெண்ட்டு. அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சொதப்புறாரு. இது கடைசியில் என்ன கேட்டான்னு கேட்டால் திமுகவுக்கும் பின்னடைவாக அமையும். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், திமுகவுக்கும் பின்னடைவாக அமையும், விசிகாவுக்கும் பின்னடைவாக அமையும்.
ஓகே ஓகே.